ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நந்தினி. நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற பாண்டியன் ஸ்டோருக்கு தான் போனோம். அம்மா கொஞ்சம் விசேஷ வீடுங்களுக்கெல்லாம் போகணும், கிஃப்ட்டு ரெண்டு மூணு வாங்கி பேக் பண்ணி கொடுமா அப்படின்னாங்க. சரி, அவங்களுக்கு வேணுங்கிற ரெண்டு மூணு கிஃப்டெல்லாம் பேக் பண்ணிவிட்டு, எப்போ நாங்கள் இங்கே வந்தாலும் வந்துட்டு எனக்கு ஸ்டோ த்ரெட் பேங்கிளுக்கு வேணுங்கிற த்ரெட்டு, அதுக்கு வே தேவையான குந்தன் ஸ்டோன்ஸ் அதெல்லாம் இங்கே தான் நான் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இங்கே வரும்போது நிறையா வாங்கி ஸ்டாக் வச்சுப்பேன் நான். அப்புறம் நிறைய லேசஸ்லாம் கொஞ்சம் வாங்கிப்பேன். ப்ளவுஸ் எல்லாம் எது த நானே வந்துட்டு எல்லாமே லேஸ்லாம் வச்சு நானே என்னோடய ப்ளவுஸை எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிப்பேன். ஸோ அதுக்கு தேவையான நிறைய லேசஸ்லாம் வாங்கி இங்கே நிறைய அவைலபிளாக இருக்கும் பாண்டியன் ஸ்டோரில். ஸோ இங்கே வரும்போது வாங்கிப்பேன். நான் சொன்ன மாதிரி எனக்கு தேவையான ஸ்டோன்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் பேங்கிள்ஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. பாண்டியன் பேங்கிள்ஸ்னால் பேங்கிள்ஸ் இல்லாமையா, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும். எப்பயுமே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அம்மா கொஞ்சம் இந்த கலர் எடுத்துக்கோ, அந்த கலர் எடுத்துக்கோ அதெல்லாம் கொஞ்சம் சொன்னாங்க. அதெல்லாம் பார்த்து வாங்கிட்டு கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வேணும், வாட்டர் பாட்டில் வந்துட்டு க்ளீன் பண்ணுற ப்ரெஷ் எல்லாம் கொஞ்சம் வேணுமா அப்படின்னாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். Thank you.